Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் பார்ப்பதற்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மகர ராசிக்காரங்க அவங்களுடைய பொது குணாதிசயம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எளிமை, அதே மாதிரி வளர்ச்சி அவங்களுடைய முக்கிய கோட்பாடு. எந்த விஷயமா இருந்தாலும் வளர்ச்சியை நோக்கி அவங்க இருப்பாங்க, எளிமையாகவும் இருப்பாங்க. நிதானமாக இருப்பது போல இருந்தாலும் கூட, அதாவது ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க கூட சொல்லுவாங்க, ஆனால் அப்படி கிடையாது. அவங்களுக்கு அந்த வளர்ந்து கொண்டே இருப்பாங்க. அவங்களுடைய விஷயம் அதுதான். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் பாவத்திலே சனி பகவான், அதாவது அவங்களுடைய ராசிநாதன் வக்ரம் அடைகிறார், ஆட்சி பலம் பெறுகிறார். ஏழரை சனி அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ராசிநாதன் நன்மையை தான் செய்வார். அதனால் அது ஒரு நன்மைகள். அதே மாதிரி மூணாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு மாற்றமான விஷயங்களை ஏற்படுத்துகிறார். அதனால பல யோகங்களும். அதே மாதிரி ஐந்தாம் பாவத்திலே இருக்கக்கூடிய குரு மங்கள யோகம், அதுதான் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே வலிமையையும் பூர்வீக சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்புகளையும் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்துது. அப்புறம் புத பகவான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் முதலாம் பாவது இந்த மாதம் 30 நாளும் 7ல் தான் இருக்காரு. சூரியன் இந்த மாதத்தினுடைய 16ஆம் தேதி அஷ்டமஸ்தானத்திற்கு வருகிறார். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கும் சூரிய பகவானுக்கும் கொஞ்சம் அவ்வளவான ஒரு சூழ்நிலைகள் சரி இருக்காது. ஆனால் அஷ்டமஸ்தானாதிபதி இல்லைங்களா? அஷ்டமஸ்தானாதிபதி ஒன்று அஷ்டமத்தில் இருக்கணும், இல்லைன்னா 12ல் இருக்கணும், இல்லை 6ல் இருக்கணும். இந்த 8லேயே அஷ்டமஸ்தானாதிபதி வர்றதுனால ஒரு நன்மைகள் மகர ராசிக்காரங்களுக்கு சில விஷயத்தில் அவங்களை கவனமாக தான் இருக்கணும் இந்த சமயத்தில். அதனால் பொதுவாகவே பார்க்கும்போது 9ல் இருக்கக்கூடிய கேது பகவானும் சரி, பல நல்ல விஷயங்களை இவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசிக்கு உண்டாக்குகின்றார்கள்.
இந்த ராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படிப்பட்ட வரன் அமையும்னு சொல்லுங்க. குடும்பத்துல ஒற்றுமை நிலைக்குமான்றதும் சொல்லுங்க.
ஏழாம் அதிபதி ஸ்தானத்தில் அஷ்டமஸ்தானம் சூரிய பகவான் வர்றதுனால திருமணம் ஆகவர்களுக்கு திருமணம் நடைபெறும். ஒன்று. ஏற்கனவே திருமணமானவர்களுக்கும் அந்த குடும்ப உறவுகளிலே ஒரு ஒற்றுமையும் ஏற்படும். இந்த பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்திலேயே சூரிய பகவான் வர்றதுனால கொஞ்சம் கணவன் மனைவி ஒரு பணி நிமித்தமாகவோ வேலை நிமித்தமாக கொஞ்சம் பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி புத பகவான் அவர் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களினுடைய உறவு முறையாக இருந்தாலும் சரி, ஒரு சுமூகமான முறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தும்.
இந்த ராசிக்காரங்களோட குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? குழந்தை பேருக்கு முயற்சி பண்றவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி பெறுவார்களா?
இந்த மாசத்துல வந்து குழந்தைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த குரு மங்கள யோகம் ஏற்படுறதுனால குழந்தை வேண்டி இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து ஒரு குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா அந்த படிப்பிலே நல்ல நாட்டங்கள் ஏற்படும். குறிப்பாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறையிலே அவர்களுடைய ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். இந்த வீடு கட்டுமானம் சார்ந்த துறைகளில், அதாவது ஆர்கிடெக்சர் சார்ந்த துறையில் வந்து ஒரு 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 அவங்களுக்கு கவனம் இருக்குது, அதை வேலை படிச்சுட்டு இருக்காங்கன்னா அதில் இன்னும் அதிகமாக நாட்டத்துடன் படிப்பை அவர்கள் செய்வார்கள். அப்புறம் இந்த குருவும் அங்கே சேர்ந்து இருப்பதனால பாரம்பரியமாக செய்யக்கூடிய அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க, குடும்ப தொழிலே செஞ்சுட்டு இருக்காங்கன்னாலும் அவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலைகளை உருவாக்கும்.
இந்த ராசிக்காரங்க இந்த மாசம் வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை அமையும்னு சொல்லுங்க. அவங்க வாழ்க்கையில பொருளாதார நிலைமை ஏற்றம் அடையுமாங்கிறதும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இந்த மாதம் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்கு வந்து சுக்கிர பகவான் 7ஆம் பாவத்தில் இருக்கார். அதனால பொருளாதார வளர்ச்சிகள் நல்லபடியாக இருக்கும். வேலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக நிதி நிறுவனம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, மெடிக்கல் துறையில் இருக்கிறவங்க, மருந்து பொருட்கள் உற்பத்தி நிறுவனம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்க, சாப்பாடு துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் இன்னும் நல்ல வளர்ச்சி அதிகமாக எதிர்பார்க்கலாம்.
இந்த ராசிக்காரங்க இந்த மாசம் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுங்கிறதையும் சொல்லுங்க. அவங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டா அவங்களுக்கு பரிவர்த்தனையா இருக்கும்னு சொல்லுங்க.
மகர ராசிக்காரங்க இந்த மாசத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 6ஆம் பாவத் ஆதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 7ல வரார் இல்லைங்களா? அதனால கடன் குடுக்கல் வாங்கல், பணம் யார்கிட்டயா கொடுக்குறீங்க அல்லது பணம் யார்கிட்டயா கடன் வாங்குறீங்க, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி எந்த இறைவனை வழிபாடு செய்தால் ரொம்ப நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான். அதே மாதிரி தினந்தோறுமாக இருந்தாலும் சரி, இல்லாத சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது, இந்த மாதிரி கூட சரி. குறிப்பாக காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடக்கூடிய பழக்கத்தை மகர ராசிக்காரங்க செய்யணும். அது மாதிரி செஞ்சாங்கன்னா நல்ல வளர்ச்சி அவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
2024 ஆகஸ்ட் மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கும் எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
bakthimaya நேர்கள் அனைவருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் 2024 நல்ல வளர்ச்சிகளையும் ஏற்றமான பல நல்ல சூழ்நிலைகளையும் குடும்பத்திலே நல்ல ஒரு சந்தோஷத்தையும் படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பிலே நல்ல ஒரு நாட்டத்தையும் விளையாட்டு வீரர்களுக்கெல்லாம் அந்த துறையிலே நல்ல அபரிமிதமான வளர்ச்சியையும், அதே போல கலைகளில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அந்த கலையின் மூலமாக நல்ல அபரிமிதமான பாராட்டுகளும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் இந்த Bakthimayam சேனல் அப்படிங்கிறது பல நல்ல ஆன்மீக தகவல்களை அனைவருக்கும் வழங்கி கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நாங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வருவதை உறுதி செய்யலாம். சிவாய நம. நம.